உங்க பேர் என்னது?
என் பேர் ஜெபராஜ்.
ஜெபராஜ்.
நான் கான்வென்ட் மூலியமா படிச்சுவேன்.
என்னாச்சு, உங்க பேரண்ட்ஸ் யாரும் இல்லையா?
பேரண்ட்ஸ் யாரும் கிடையாது.
பிள்ளைகள்?
ஆ எனக்கு கல்யாணம் ஆகல. நான் ஒரு ரெண்டு கொலை பண்ணி ஜெயிலுக்கு போனவன்.
ஏன் என்னாச்சு, எதனால கொலை பண்ணீங்க?
இளம் வயசுல.
தப்பு பண்ணிட்டீங்க.
ஆமா, இருபத்தி ரெண்டு வருஷம் சிறைச்சாலையில இருந்தால எனக்குன்னு ஒரு பிடி மண்ணும் கிடையாது, வீடும் கிடையாது.
ஆ.
நான் இப்ப பிளாக்.
ஏன் ஏன் அப்படி நினைக்கிறீங்க நீங்க? அந்த தப்பு பண்ணதுனால உங்களை வீட்டுல இப்ப சேர்த்துக்கலையா?
ஆமா, வீட்டுல யாரும் கிடையாது.
ஓ சரி சரி.
என் வீடை பூரா எங்க அக்கா அபகரிச்சிட்டா.
அப்படியா?
அவ என்ன சொல்றான்னா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே குடல்ல தானே பிறந்தோம், கூட பிறந்தவங்க, நான் தானே வச்சிருக்கேன், போ போவா நீ எங்கேயா போய் பொழைச்சிக்க அப்படி இல்லை.
ஆ ஆ
நான் அதனால இந்த ரோட்டு ஓரமா கிடக்கு குப்பையில பொறுக்கி இப்படியே நான் பொழைச்சிட்டே அலைகிறேன் என் ஜீவனை.
அப்படியா? கூட ப-
எனக்கு துணை யாருன்னா jesus ஒரு ஆள் தான்.
அப்படியா?
இந்த உலகத்திலே உண்மையான தெய்வம் இயேசு கிறிஸ்து ஒரு ஆள் தான். அவர் தான் மரித்தாரு, மீண்டும் உயிரோடு.
சரி, அதை.
தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆம், மனிதர்கள் இவரை வெறுக்கலாம், ஆனால் கர்த்தர் இவரை மிகவும் நேசிக்கிறார். எவ்வளவு கஷ்டத்திலையும் அவர் இயேசுவை மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறார். நீங்கள் எப்படி இயேசுவின் அன்பை வெளிப்படுத்துகிறீர்களா? இயேசுவின் அன்பை பற்றி மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்கிறீங்களா? elshaddaiministriesindia சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.